Hi friends, welcome to manam Pol samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் பிஞ்சு கத்திரிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். முள் கத்திரிக்காய். இதில் இருக்கிற முள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மசாலா, அதுக்கு தேவையான மசாலாவை மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. வாங்க என்னென்ன மசாலா போடுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 3 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா கெட்டியாக அரைச்சின்னு வந்துடலாங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் அது உள்ளே நம்ம மசாலாவை ஃபில் பண்ணி நம்ம வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணியாச்சு. இப்போ மசாலாவை அது உள்ளே ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லா கத்திரிக்காவிலும் இதே மாதிரி மசாலா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா கத்திரிக்காவிலும் மசாலா ஃபில் பண்ணியாச்சு. இப்போ குழம்ப தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து பொரிய விடணுங்க. எல்லாம் பொரிஞ்சு நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் செவந்து வரணுங்க. வெங்காயம் செவந்து வந்தாச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஃபில் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவும் மீதமாக இருந்த மசாலாவையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணுங்க. இடையில ஒரு டைம் நம்ம கலரி விட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓரளவுக்கு கத்திரிக்காய் வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலா அரைச்ச தண்ணியை அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடுங்க. பாருங்கள், சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க.
அப்படியே மறக்காமல் மனம் போல் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங்.